வணக்கம், அடவி உங்களை அன்போடு வரவேற்கிறது. நம்மளுடைய தோட்டத்தில் அல்லி நட போகிறோம். அல்லி எப்படி நடுறது அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க, அதுக்கான பதிவு தான் இது. அல்லி நடுறதுக்கு எடுத்த தொட்டி தான் இது. இதனுடைய மேல் வாய் அகலம் 1.75 அடி, கீழிருந்து மேலே வரைக்கும், தரையிலேருந்து மேலே வரைக்கும் 1.25 அடி. இந்த தொட்டியில் தான் இன்றைக்கி அல்லி நட போகிறோம். செடி நடுறதுக்கு முன்னாடி முதல்ல கிளிஞ்சல் சுண்ணாம்பு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். சும்மா ரவ்வோண்டு அள்ளி போட்டால் போதும், நிறைய போட்டாலும் செடி பொசுங்கி போயிடும். இந்த பாருங்கள், இவ்வளோதான், இவ்வளோ இருந்தாலே போதும். அடுத்தது சாணி. இது வந்து மாட்டுச்சாணி, நல்லா காஞ்சது, பொடியாக இருக்கணும் இந்த மாதிரி. இது ஒரு கிலோ அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். காஞ்சி இருக்கணும், பச்சையாக இருந்தால் புழு வச்சிரும். உங்ககிட்ட தோட்டத்து மண் இருந்தாலும் அதையும் சேர்த்துக்கலாம். அல்லது களிமண் இருந்ததுன்னா அது சால சிறந்தது, நீங்கள் அதையே சேர்த்துக்கலாம். எது எது நீங்கள் கலந்தாலும் அதில் கல்லுலாம் இருந்ததுன்னா அதை பொறுக்கி எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த தொட்டியில் ஒரு அரை தொட்டி அளவுக்கு மண்ணை நிறச்சிக்க போகிறேன். தாமரை விடவும் அல்லி செடிக்கு தண்ணி வந்து நல்லா உயரமாக இருக்கணும், தண்ணியோட மட்டம். இப்போது தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நம்ம மிதக்க மிதக்க விடலாம். ஆழம் அதிகமாக இருந்ததுன்னா அல்லியில் வந்து நிறைய பூக்கள் வைக்கும், இலையும் நல்லா அகலமாக விரிஞ்சு தூரமாக பரவி நல்லாயிருக்கும் செடி பார்க்கவே. நம்ம கொட்டின மண் உதிரியாக இருக்குல்ல, அதனால தான் உள்ளேருந்து காற்று வெளியில் வருது. இது அப்படியே நல்லா நம்ம கிளறி கொடுத்துட்டு மண்ணை நல்லா குழச்சி விட்டுக்கலாம். அப்போ நல்லா இறுக்கம் கிடச்சிரும். அடியில் போட்ட சாணியை எதுவுமே தொந்தரவு பண்ணாமல் மேலே இருக்க மண்ணை மட்டும் நல்லா குழச்சி எடுத்துக்கலாம். நான் நட போகிற அல்லி செடி இதுதான். 4-5 இலை வந்திருக்கு. இதோ இதில் இந்த கிழங்கு இருக்குது பாருங்கள். இந்த சுற்றி வெள்ளையாக இருக்கிறதுலாம் இதோடைய வேர்கள் தான். அது வேணான்னா நம்ம வந்து நறுக்கிட்டு கூட நடலாம். இது இருக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அப்படியே நட்டுடலாம். இந்த கிழங்குக்கு மேலே முளப்பு அந்த பகுதி இருக்குது பார்த்திங்களா, அந்த இலை தண்டுலாம் இருக்குல்ல, அந்த அளவுக்கு மட்டும்தான் மண்ணுக்குள்ளார இது இருக்கணும். ரொம்ப ஆழமாக ஊனிட்டால் திரும்பவும் அதிலேருந்து புது தளிர் வர்றதுக்கு ரொம்ப சிரமப்படும். அது வரைக்கும் தான். இப்போ நான் காட்டின பாருங்கள், அந்த பகுதி வரைக்கும் மட்டும் மண்ணில் இருக்கிற மாதிரி வச்சு கொடுங்க போதும்.
இப்போது மிதக்க தண்ணி விட்டுக்கலாம். தாமரைக்கெலாம் நம்ம நடும் பொழுது தண்ணி வந்து ஒரு 2 நாள் கழித்து அந்த இலை வளர்ந்ததுக்கப்புறம் தண்ணி விட்டால் நல்லது. ஆனால் அல்லிக்கு அப்படி கிடையாது. நம்ம இப்போ தண்ணி விட்டோம்னா மறுநாளே பார்த்திங்கன்னா இலை வந்து வளர்ந்து மேலே வந்து நிற்கும். தொட்டி நிறைக்க நம்ம இப்போது தண்ணி விட்டுக்கலாம். இந்த தண்ணி இப்படி கலங்கலாக இருக்குல்ல, மறுநாள் காலைக்கெலாம் இது வந்து தெளிஞ்சிடும். இதோ பாருங்கள், மறுநாள் காலையில் தண்ணி வந்து ரொம்ப தெளிவாகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணும்னாலும் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம செஞ்ச இந்த வேலைக்கு சரியாக ஒரு மாதத்துலேயே நம்மளுக்கு ஊதியம் கிடச்சிரும். இந்த செடியில் மொட்டு வந்ததும் வேறொரு பதிவாக அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். அல்லி வந்து நல்ல அகலமான தொட்டியில் வச்சோன்னா நிறைய நம்மளுக்கு பூ இருக்கும். பார்க்க அப்படியே கண்ணு கொள்ளாது. தாமரை காட்டிலும் அல்லிக்கு வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம அகலமாக இடம் கொடுக்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளவு செடி நல்லா விருத்தியாகி பூ நிறைய வைக்கும். பார்க்க நம்மளுக்கு கண்ணு கொள்ளாத அளவுக்கு இருக்கும். என்னோட இன்னொரு அலைவரிசையான நல்லுணவு நம்முணவு, அந்த அலைவரிசையில் நாங்கள் கோத்தேரியில் இருந்தப்போ எங்கள் வீட்டில் பெரிய தொட்டி கட்டி சிமெண்ட்டால் பூசி அதில் அள்ளி வச்சுருப்போம். அந்த பதிவு வேணாலும் போய் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த பயனுள்ள பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா தவறாமல் உங்களுடைய விருப்பத்தை தெரிவிங்க. வேண்டியவங்களுக்கு இந்த பதிவை பகிருங்க. என்னுடைய அலைவரிசையை தொடர்ந்து பின்பற்ற சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.